சமூக வலைதளங்களிலும் நம்பர் ஒன் கட்சியாக திகழும் தளபதியின் தமிழக வெற்றி கழகம். thalapathivijay அவர்கள் தமிழ் சினிமாவில் நம்பர் ஒன் நடிகராக திகழ்கிறார். அவரது திரை வாழ்க்கை ஜனநாயகன் படத்துடன் முடிவுக்கு வர இருக்கிறது. இந்நிலையில் ஜூன் இருபத்தி இரண்டாம் தேதி thalapathivijay அவர்கள் தனது பிறந்த நாளை முன்னிட்டு முழுநேர அரசியல்வாதியாக களமிறங்க உள்ளார். தமிழக வெற்றி கழகம் ஆரம்பித்த ஒரு வருடத்திற்குள்ளேயே ஒரு கோடி உறுப்பினர்களை சேர்த்து ஒரு பெரிய கட்சியாக உருவெடுத்துள்ளது. எந்த கட்சிக்கும் கிடைக்காத ஒரு சாதனையாகவே இது பார்க்கப்படுகிறது. இந்நிலையில் சமூக வலைதளங்களிலும் தமிழக வெற்றி கழகம் கலக்கி வருகிறது. திமுக கட்சியானது நூற்றி பதினான்கு கே ஃபாலோவர்ஸையும், admk கட்சி ஐம்பத்தி ஏழு புள்ளி ஒன்று கே ஃபாலோவர்ஸையும், நாம் தமிழர் கட்சி தொண்ணூத்தி நாலு புள்ளி ரெண்டு கே ஃபாலோவர்ஸையும், விடுதலை சிறுத்தை கட்சிகள் நூற்றி பதினைந்து கே ஃபாலோவர்ஸையும், தமிழ்நாடு காங்கிரஸ் நூற்றி இருபத்தி ஒன்று கே ஃபாலோவர்ஸையும், தமிழ்நாடு bjp இருநூற்றி எண்பத்தி ரெண்டு கே ஃபாலோவர்ஸையும் வைத்துள்ளது. இந்த கட்சிகளை எல்லாம் ஓரம் கட்டிவிட்டு புதிய கட்சியான தளபதியின் தமிழக வெற்றி கழகம் ஒன்று புள்ளி நான்கு எம் ஃபாலோவர்ஸை பெற்றுள்ளது. இந்த கணக்கீடுகளை வைத்து பார்க்கையில் தமிழக வெற்றி கழகத்தின் ஐடி விங்கை யாராலும் தொட முடியாது. அந்த அளவிற்கு பலமாக உள்ளது. அதுவும் அபிஷியல் இணையதளம் கிடையாது, தோழர்கள் வைத்திருக்கும் ஐடி தான் அது. பிற கட்சியின் அபிஷியல் ஐடி கூட தளபதியின் தமிழக வெற்றி கழகத்தின் அன்அபிஷியல் ஐடி அளவிற்கு வரவில்லை. சமூக வலைதளங்களில் மட்டுமல்ல, களத்திலும் தளபதி விஜயின் தமிழக வெற்றி கழகம் நம்பர் ஒன்னாக செயல்பட்டு வருகிறது. நிச்சயம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தமிழ்நாட்டின் முதலமைச்சராக thalapathivijay அவர்கள் அமர்வார் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. வெற்றி நிச்சயம்.